திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பத்தாம் பத்தில் பத்தாம் திருவாய்மொழி. இதுதான் திருவாய்மொழியின் கடைசி பதிகம். ஆழ்வார் எல்லையற்ற அன்பால் நைந்து திருமாலைத்தாம் சேர்ந்தமையை அருள் செய்து நூலை தலை கட்டுதல், நூலை முடித்தல் புரிஞ்சுக்கலாம். இவ்வாறு ஆரம்பிக்கிறது. முனியே நான் முகனே முக்கண்ணப்பா என் பொல்லா கனிவாய் தாமரை கண் கருமாணிக்கமே என் கள்வா அடியேன் ஆருயிரே என்னிடத்தே வந்து சேர்ந்த உன்னை இனி அகலவிடேன் என்னை வஞ்சியாதே என்னை மாயம் செய்யேல் உன்னாகத்து வாசம் செய் பிராட்டியின் மீதும் உன் மீதும் ஆணை என்பால் அன்பு செய்து உன்னோடு என்னை உயிர் வேறின்றி என் குறை கண்டு கூச்சமின்றி ஒன்றாகவே கொண்டாய். என்னை அழைத்து திருவடி சேர்த்து அருள வேண்டும் என் பொல்லா கருமாணிக்கமே. மேவித் தொழும் பிரமன் சிவன் இந்திரன் முல முதலோர்க்கெல்லாம் கொப்பூழ் கமல பிறப்பிடமே தேவர்களின் அடைக்கலமே என் ஆவிக்கோர் பற்று கொம்பு நின்னலல்லால் அறிகின்றிலேன் யான். இயற்கையின் நிர்வாகி அதனுள் இருந்து ஆட்டுவிப்பவன் நீ. மேல் உலக நற்சோதி அங்கு பிரமனும் சிவனும் நீ. விண்ணுலார் மண்ணுலார் மற்றும் அவரவர் கருமங்களை நினைத்தவளவிலே படைத்தவன் நீ. என்னை விலக்கி வருந்த வைப்பது என்ன சாதனையோ உனக்கு? காய்ச்சின இரும்பு தான் குளிர உண்ட நீர் போல வேட்கையில் இருந்த என் ஆத்மா தாகம் தீர பருகிய என் ஆரமுதே. நீ என்னை போக விட்டுட்டு விலகிக் கொண்டால் நான் யாரை கொண்டு என்ன சாதிப்பேன்? எனது என்பதுதான் என்ன? நான் என்பதுதான் என்ன?
காயாம்பூ நிறத்த தாமரை கட்செங்கனி வாயனே, உனக்கேற்ற அழகிய மலர்ப்பாவைக்கு அன்பனே, என் அன்பே, எனக்கு ஆறா அமுதமாய் எனது இன்னுயிரை மன்னி உண்டிட்டாய், மீந்து இருப்பதையும் உண்பாய். கோலமலர்ப்பாவைக்கு அன்பனாகிய என் அன்பே, நீல வரை இரண்டு பிறை கவ்வி நிமிர்ந்தது ஒப்ப வராகமொன்றாய் நிலம் எயிற்றிடை கொண்டாய், நீலக்கடல் கடைந்தாய், உன்னை பெற்று இனி விடுவேனோ? உற்ற இருவினையாய் உயிராய் வினைப்பயன்களாய் மூவுலகு என்ற துன்பமிகு புதராய் அப்புதரில் புக்கு கற்கிளியாய் நின்ற முதல் தனி வித்தே, உன்னை என் தனி பேருயிரை பெற்றி நீ விடுவேனோ? மூவுலகு ஆதிக்கெல்லாம் காரணனே, எங்கும் பரந்து எல்லா பொருட்களிலும் ஊடுருவி நின்று வாழ்வின் ஆதாரமாய் அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவற்றவனே, உன்னை எனை நாள் வந்து கூடுவன். சூழ்ந்து அகன்று ஆழ்ந்து உயர்ந்த முடிவில்லா அனைத்தையும் கொள்ளும் பெரும் பாத்திரமே, மேன்நிலை நன்மலர் சோதியே, இனிய சுடர் ஞான இன்பமே, பெரிய என் பற்றற என்னை சூழ்ந்தாயே. இவ்வாறாக முடிக்கிறார் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.